Welcome to J S Diary Treasure. இன்றைக்கி ஜேஎஸ் டைரி ட்ரெஷரில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரிஞ்சாலை வச்சு சூப்பரான ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி கத்திரிக்காவை நல்லா இப்படி ரெண்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணியில் போட்டுட்டு நீட் நீட்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ புளியை வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து திக்காக வந்து தண்ணியில் வந்து போட்டு வச்சுட்டேன். ஸோ that அது வந்து நல்லா கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து வறுத்துக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வானலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தனியாக போட்டுக்கலாம். தனியாக நல்லா ஃப்ரை ஆனோடனே மிளகும் ஜீரகமும் போட்டுக்கலாம். ஸோ அதையும் நல்லா வந்து நம்ம வந்து ஒரு டீப் ஃப்ரை கொடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உளுத்தம் பருப்பும் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகட்டும். ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பையும் சேர்த்து நல்ல ஒரு ஃப்ரை கொடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் உரிக்காமே நம்மளுக்கு தேவையான ஒரு பத்து பல்லு பூண்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காஞ்ச மிளகாவையும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதையும் ஃப்ரை பண்ணி எல்லாத்தையுமே ஒன்றா ஆற வச்சு வச்சுட்டேங்க. இப்போ அதே வானாலில் கொஞ்சம் நல்லா ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு தாளிச்சுக்கலாம். இப்போ அந்த கத்திரிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ அதை போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சிடலாங்க. இப்போ அது எண்ணெயிலேயே நல்லா வந்து சூப்பராக நம்மளுக்கு ஃப்ரை ஆகிடும். பாருங்கள், தெரியுதா? இப்போ வந்து ஒரே ஒரு பழம் தக்காளி பழத்தை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இதில் போட்டுட்டு இதையும் நல்லா வறு வ வதக்கிக்க போகிறேன். ஸோ அதையும் வதக்கினோடனே புளியை திக்காக கரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ அந்த புளியை வந்து இந்த கத்திரிக்காயில் வந்து விட போகிறேங்க. நிறைய விட வேணாம், கொஞ்சம் திக்க கன்சிஸ்டன்சிக்கு விட்டுக்கோங்க. இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா கொதிக்கட்டும். சூப்பராக இருக்கும். அந்த டைம் ஸ்மெல்லே செமையாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுட்டு தேவைக்கேற்ப உப்பையும் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை போய் நம்ம அழகாக வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நல்லா பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ அதையும் இதில் போட்டுட்டு எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் கொடுத்துருங்க. அந்த உப்பு மஞ்சள் பொடி எல்லாமே போட்டு நல்லா பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. வதக்கிட்டு கத்திரிக்காய் கூட சேர்த்துட்டு சூப்பராக ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கன்னா அழகாக இந்த மாதிரி தொக்கு மாதிரி வந்துடும். சாதத்தில் போட்டு நெய் விட்டு பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பர்ஃபெக்ட் காம்பினேஷன் கருணக்கிழங்கு தவா ஃப்ரை தான் கொடுத்துருக்கேன். ஆஸ் யூஷுவல் கருணக்கிழங்கு தோல் சீவிட்டு நல்லா கொஞ்சம் ஒன் ஃபோர்த்தில் பாயில் பண்ணிக்கோங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாகக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் பாயில் ஆகட்டும். அப்புறம் உப்பு, மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கொஞ்சமாக அரிசி மாவையும் போட்டுட்டு மேரினேட் பண்ணி நம்ம தோசை தவாவில் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா, நான் ஒரு குட்டி மெத்தட் இன்றைக்கி ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஒரு மூடி போட்டு பண்ணினா அழ அழகாக நல்லா அந்த கிறிஸ்பினஸும் சாஃப்ட்டும் சேர்த்து வருது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணுங்கங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.